உங்கள் மனசில் இருக்கிறத அப்படியே பேசி பாருங்களேன், உங்கள் கூட ஒருத்தங்க கூட இருக்க மாட்டாங்க. தேவையான டைமில் தேவையானதை மட்டும் தான் சொல்லணுங்கிற மாதிரி தான் இப்போ இருக்க நிலமை இருக்குது. முக்கியமாக இந்த விஷயத்தை அப்ளை பண்ண வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க மத்தியில் தான். ஸோ நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத அப்படியே பேசுறதுக்கு யாராவது ஒருத்தர் உங்கள் கூட இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப லக்கி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே வெளியே பேசுறதுக்கும் அதில் தப்பு சரி சொல்லி அவங்க அதை கரெக்ட் பண்ணுறதுக்கும் யாராவது ஒருத்தவங்க உங்க கூட இருந்துட்டாலே போதும். ஏன்னா மனசில் இருக்கிறத நிறைய விஷயங்களை வந்து நம்மளால் வெளியே சொல்லவே முடியாது. அதை அப்படி சொல்லிட்டோம் அப்படின்னா அது ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து கொண்டு வந்து விட்டுரும். ஸோ இது என்னோட அனுபவத்தில் இருக்கிற உண்மை தாங்க. எல்லாரோட லைஃப்லையும் இது கண்டிப்பாக இருக்கும். இல்லை அப்படிலாம் இல்லை, நான்லாம் என் மனசில் பட்டதை அப்படியே பேசுவேன் அப்படின்னா நிச்சயமாக உங்க கூட இருக்க வேண்டிய பல பேர் வந்து இல்லாமல் போயிருப்பாங்க. உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு இன்னைக்கு வரகரிசி தான் வச்சு விட்டுருந்தேன். ஒரு 1.5 டம்ளர் இதில் வச்சா எங்கள் 4 பேத்துக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். எனக்கு, பாப்பாக்கு, தம்பிக்கு, தங்கச்சிக்குன்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்ட் வந்து இன்னைக்கு லஞ்ச் எடுத்துட்டு போல, சரின்ட்டு அந்த சாப்பாடு வச்சு விட்டுட்டு முட்டை குழம்பு கொஞ்சமும் புடலங்கால கூட்டும் செஞ்சு இன்னைக்கு சூப்பராக லஞ்ச் முடிச்சாச்சு.